ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெரியார் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா 20க்கு 100 சைஸ் லேண்ட் ஏரியா. இந்த இடம் பார்த்திங்கன்னா நீல வாக்கில் நல்லா பெரியசாக போயிட்டுருக்கு. மொத்தமாக 2000 ஸ்கொயர் ஃபீட் இடம் இது. இங்கே ரெண்டல் இன்கம் சோர்ஸ் வர மாதிரி கட்டியிருக்காங்க. வாடகை பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய் வாடகை வந்துட்டுருக்கு. மேற்கு பார்த்த சைட் இது. ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 5500 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.